ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது eleventh gear Tamil motor channel. இந்த வீடியோவில் ஒரு B S six Honda Dio Dio Shine ஆக்டிவாவில் கூட இந்த பிரச்சனை வரும். இந்த பர்டிகுலர் வண்டியில் என்ன விஷயம் அப்படின்னா, நல்லா ஓடிட்டு இருந்த வண்டி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி நல்லா போய்கிட்டே இருக்கும், வண்டி ஆஃப் ஆகிடும். திரும்ப ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் ஆகும். ஒரு இரநூறு மீட்ரு போகும், ஆஃப் ஆகிடும். இதைத்தான் இந்த வண்டியில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம காட்டக்கூடிய வீடியோவில் காட்டக்கூடிய விஷயங்களை ஒரு வாடிக்கையாளராக உங்களால் நேரடியாக பண்ண முடியலனா கூட இந்த பிரச்சனை வந்தால் இதுதான் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விஷயமா இருக்கும். அதே போல் இந்த M L light, malfunction indicator light, M I L light அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லைட்டு இதில் வந்து சாவி போட்டு விட்டு எரிந்து ஆஃப் ஆகிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சென்சாரில் எந்த பிரச்சனையும் இல்லை. சென்சாரில் எந்த பிரச்சனையும் இல்லை, வேறு என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிஎஸ் சிக்ஸ் டியோ பார்த்துட்ருக்கோம். வண்டியில் என்ன ட்ரிபிள்னா, மால் ஃபங்க்ஷன் லைட்டுன்னு சொல்லக்கூடிய மேலே வரக்கூடிய லைட் வந்து ப்ராப்பராக இருக்குது. வண்டியில் சென்சார் எதுவும் பிரச்சனை இல்லை. சாவி ஆன் பண்ணோட்டு வண்டி ஸ்டார்ட் ஆனோட்டு அந்த மால் ஃபங்க்ஷன் லைட் ஆஃப் ஆகிடுது. லைட் இங்கே வரும், அதை நம்ம பின்னாடி காட்டுவோம். என்ன ட்ரிபிள்னா, வண்டி கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போச்சு அப்படின்னா ஆஃப் ஆகிடும். திரும்ப விட்டோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஸ்டார்ட் ஆகி திரும்ப ஒரு கிலோமீட்டர் போகும். ஸ்டார்டிங் ட்ரிபிள் கிடையாது, கரெக்டாக போயிட்டுருக்கும். சரி, சென்சாரில் எதுவுமே வந்து ப்ராப்ளம் காட்டல, சென்சார் லைட்டு எரியலை, அப்போ கண்டிப்பாக சென்சாரில் ப்ராப்ளம் இல்லை, பெட்ரோல் ஃப்ளோலாம் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஃபர்தராகவும் ஒரு ரெண்டு லிட்டர் பெட்ரோல் போட்டு பார்த்தோம். அப்படி தான் இருந்தது. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, பம்ப் யூனிட் அவுத்துருக்கோம். பெட்ரோல் பம்ப் யூனிட் அவுத்துருக்கோம். பெட்ரோல் பம்ப் யூனிட் வந்து ஆஸ் எ கஸ்டமர், ஒரு வாடிக்கையாளராக வந்து அவுத்து மாட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். தகவல் மட்டும் தெரிஞ்சுங்க. பெட்ரோல் பம்ப் வந்து இந்த லொக்கேஷனில் வரும். டேங்க் இங்கே இருக்குது, வண்டி படுத்துருக்கு, பார்த்தா தெரியும். இந்த லொக்கேஷனில் வரும். பெட்ரோல் பம்ப் அவுக்கிறதுக்கான டூல்ஸ் கொஞ்சம் தேவை. இன்ஜெக்டர்லேருந்து டியூப் அவுக்கிறது, அந்த பக்கம் பம்ப்லேருந்து அவுக்கிறது எல்லாமே கொஞ்சம் டெலிகேட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு மெக்கானிக்காக போகணும். பெட்ரோல் எடுத்து வச்சிடணும். நம்ம பெட்ரோல் எடுத்ததுக்கப்புறம் கூட மூணு லிட்டர் பெட்ரோல் எடுத்துருக்கோம். இருந்த பெட்ரோல் எடுத்ததுக்கப்புறம் கூட உள்ளே இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு பெட்ரோல் வெளில வருது. அதனால் வண்டியை சாய்ச்சிருக்கோம். இதுதான் பம்ப் யூனிட்டு. இந்த பம்ப் யூனிட்டு நம்ம தனியாக எடுத்துடுறோம். இன்ஜெக்டர் சைடு மட்டும் டியூப் அவுத்துருக்கோம். பம்பில் இருக்கக்கூடிய டியூப் அப்படியே இருக்குது. டேங்க்லேருந்து வரக்கூடிய ரெண்டு டியூப் அவுத்து விட்ருக்கோம். ஒரு டியூப் வந்து வண்டியில் இருக்குது, ஒரு டியூப் இங்கே இருக்குது. இதுதான் வந்து பம்புக்கான பெட்ரோல் போகக்கூடிய பகுதி. பெட்ரோல் போகக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஃபில்டர் நல்ல நிறைய டஸ்ட் இருக்குதுல. இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு, ஆனால் மாற்றலை. இப்போ அதை மாற்ற போகிறோம். இந்த யூனிட் இப்படி வரும்.
இந்த யூனிட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஓரிங் ரொம்ப முக்கியம். இந்த ஓரிங் வந்து இப்படி இன்சர்ட் ஆகும். இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இது ஒரு கொலாப்சிபிள் லாக் டைப் கேப். நம்ம அவுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த லாக்கை வந்து ரொம்ப நம்பி உடச்சிடக்கூடாது, ரொம்ப ஜென்டிலாக தான் ரிமூவ் பண்ணணும்.
இந்த பித்தளை குடம், பித்தளை சொம்பு, சில்வர் குடம், உப்பு விளக்கு, உப்பு விளக்கு வீட்டில் இருந்தால் எடுத்துக்கலாம்.
இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காடியும் ஒவ்வொரு குரூவும் பார்த்தீங்கன்னா இந்த பம்பில் இருக்கக்கூடிய சின்ன கிளிப்பு இதில் உட்காரும்.
வீட்டில் இருந்தால் எடுத்துக்கலாம். காமாட்சி விளக்கு ஒன்று வாங்கிக்கோங்க. தாம்பாள தட்டெல்லாம் வீட்டில் இருந்தால் எடுத்துக்கலாம். குடம் வந்து புதுசாக ஒன்று வாங்குங்க.
இதுதான் விஷயம். இப்போ நம்ம ஃபில்டர் மாற்றிட்டோம் அப்படின்னா வண்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து கிளியர் ஆகிடும்.
சில்வர் குடம் ஒன்று புதுசாக வாங்கிக்கோங்க. ரெண்டு சொம்பு வாங்கிக்கிடுங்க. பால் காய்ச்சறதுக்கு பாத்திரம், சில்வர் டப்பா வாங்கிக்கோங்க.
வண்டி வந்து எந்த விதமான சென்சார் ப்ராப்ளமும் இல்லை, ஸ்டார்ட் ஆகுது.
இல்லைன்னா மண்ணு கலையம் வாங்கிக்கோங்க. உப்பு கரைச்சி வச்சுக்கிறதுக்கு மண் கலையம்னா மேலே லாஸ்ட்டில் இறக்குற வச்சுக்கலாம், வேறு ஒன்றுக்கும் ஆகாது.
சில நேரங்களில் இந்த ஃபில்டர் ரொம்ப பிளாக் ஆகிடுச்சுன்னா ஸ்டார்ட் கூட ஆகாது. இந்த ஃபில்டர் அநியாயத்துக்கு பிளாக் ஆகி போச்சுன்னா ஸ்டார்ட் கூட ஆகாது.
சாமி படம், துணி துணிமணியெல்லாம் பிறந்த வீட்டுக்கு
சென்சார் லைட் எரியலை, என்ஜினில் சென்சார் லைட் எரியலை, அதாவது ஸ்பீடோமீட்டரில் வந்து சென்சார் லைட்டு எரியலை, சாவி ஆன் பண்ணோட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகி ஆஃப் ஆகிடுது அப்படின்னா உங்களுக்கு சென்சாரில் பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம்.
உப்பு சீர் பொருள், அந்த சீர் பொருள்னால் தட்டு, ரெட்டை பச்சரிசி, ஒரு அஞ்சு சாமான், சாமி படம் ஒன்று ஆறு, பசுமாடு கன்றுக்குட்டி ஏழு, விளக்கு ஒன்று போடணும்.
ப்ளக்கு செக் பண்ணுங்கள், ஸ்பார்க் ப்ளக் செக் பண்ணுங்கள்.
ஒம்பது சாமான். ஒம்பது சாமான் சீர் எடுத்துக்கிறது. நெல், அரிசி, தேங்காய், தவிடு, வாழை, மாவிளக்கு, செங்கல், மணல், ஆசனம் வளையல், பசுமாடு இதெல்லாம் கடை துணிமணி கடை உங்களுக்கு சீர் செய்கிறது.
ப்ளக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ப்ளக் ஒயர் போது ப்ளக் அடாப்டர் காட்டுறோம். சேஃப்டிக்கு ஒரு ப்ளக்கு செக் பண்ண சொல்லுங்கள் உங்களுடைய மெக்கானிக்கை. அதற்கப்புறமும் ப்ராப்ளம்னா பம்பை ஜென்டிலாக அவுத்துட்டு ஃபில்டர் மாற்றி விட்ருங்க, சரியாயிடும். புது பெட்ரோல் ஃபில்டர் வந்துடுச்சு. இந்த பெட்ரோல் ஃபில்டர் கிட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓரிங், இந்த ஓரிங் வந்து இதில் உட்காரும் அப்படி சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, வந்து பம்பில் இப்படி உட்காரும். அதே மாதிரி ஒரு சின்ன ஓரிங், இந்த ஓரிங் கவனிக்கணும். இப்போ இங்கே காட்டுறது ஓரிங் வந்து பார்த்தா தெரியும் நமக்கு, இன்னர் ஓரிங். இப்போ ஸ்க்ரூ டிரைவர் வச்சு காட்டுறோம், இது வந்து இன்னர் ஓரிங். இந்த ரெண்டு ஓரிங் வந்துடும். இப்போ நம்ம வாங்கியிருக்க பிராண்டு பார்த்தீங்கன்னா பியூரலேட்டர். உடனே கமெண்ட்ஸில் வந்து நிறையா சொல்லுவீங்க ஒரிஜினல் தான் போடணுன்னு. ஓஇ சப்ளையர் யாருங்கிறத கவனித்து தான் நம்ம வாங்குகிறோம். பியூரலேட்டர் வரும், பியூரலேட்டர், மிண்டா, லூமாக்ஸ் இதெல்லாமே வந்து ஒரிஜினல் சப்ளையர் தான். நமக்கு வந்து பியூரலேட்டரில் ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. இதுவே வந்து ஹோண்டாவில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா பக்கத்தில் வரும். இதே ஃபில்டர், ரெண்டு ஓரிங். இன் அடிஷன் that இந்த கேப் கொடுத்துருப்பாங்க, இந்த பம்புடைய கேப் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் அவிழ்க்கும் போது கொஞ்சம் கவனம் இல்லாமல் வந்து அதிகமாக ஃபோர்ஸ் கொடுத்துட்றாங்க. இது வந்து இந்த பம்பு இதில் லாக் ஆகிருக்கும், இந்த கிளிப்பில் லாக் ஆகிருக்கும் அப்படி சொன்னோம். இதை நெம்பும் போது இந்த கேப்பை உடச்சிட்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த கேப்போடு தான் வந்து ஹோண்டாவில் வரும். அரௌண்டு முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரும். அதனுடைய பார்ட் லிஸ்ட் வந்து பார்ட் நம்பர் இப்போ ப்ளே பண்ணுறோம். இவ்வளோதான் விஷயம். இப்போ இந்த எக்ஸிஸ்டிங் இதில் இருக்கக்கூடிய ஓரிங் நல்லா இருக்குது, அதனால் இந்த ஃபில்டர் நம்ம அப்படியே போட்டுற போகிறோம். இதற்கு மேலே இந்த புது ஓரிங் போட்டுட்டு இந்த கேப்பை லாக் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டோம்னா பம்பு வேலை முடிஞ்சிடும். பம்பை அதில் செட் பண்ணிவிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
ஃபில்டர் மாற்றி பம்பு மாட்டினதுக்கப்புறமா வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ தண்ணி எடுத்து விடுமா?
நம்ம வந்து இந்த இன்ஜெக்டர், இதுதான் ஃபியூல் இன்ஜெக்டர்னு சொல்லுவோம். அந்த இன்ஜெக்டரில் மாட்டுற டியூப் சாவி ஆன் பண்ணோட்டு வரக்கூடிய ப்ரெஷர்லேயே தெரிஞ்சிருச்சு நமக்கு வண்டி கிளிக் ஆகிடும்னு. இந்த ஆக்சலரேஷன் ரேஸ் கொடுக்கும்போதே இந்த ரெஸ்பான்ஸ்லேயே வந்து உங்களுக்கு தெரியுது பெட்ரோல் ஃப்ளோ. இந்த வீடியோ நம்ம எதுக்கு பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சொன்னோம் ஸ்பீடோமீட்டரில் வந்து மால் ஃபங்க்ஷன் லைட் எதுவுமே எரியலை. மால் ஃபங்க்ஷன் லைட் இங்கே வரும். இப்போ நம்ம சாவி ஆஃப் பண்ணுறோம், ஆஃப் பண்ணி போட்டு காட்டுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், எரிஞ்சு ஆஃப் ஆகிடும். எரிஞ்சு ஆஃப் ஆகிடுச்சுனாலே வண்டியில் சென்சார் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு சென்சாரில் எந்த பிரச்சனையும் இல்லை, வண்டி வந்து ரன்னிங் போய் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரில் ஆஃப் ஆகுது அப்படின்னா இந்த பெட்ரோல் ஃபில்டர் தான் ஃபால்ட்டு. சேஃப்டிக்கு ஸ்பார்க் ப்ளக் செக் பண்ணிங்க. நம்ம ஸ்பார்க் ப்ளக் செக் பண்ணிட்டோம். ஸ்பார்க் ப்ளக் நல்லா இருந்தும் வண்டி உங்களுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டரில் ரன்னிங் போல் அடைக்குது, பத்து நிமிஷம் கழித்து ஸ்டார்ட் ஆகுதுங்கிற மாதிரியெல்லாம் ட்ரபிள் பண்ணுச்சுன்னா இப்போ நம்ம மேலே காட்டியிருக்கக்கூடிய ஃபில்டர் தான் பிரச்சனை. இந்த வீடியோ நான் பதிவு பண்ண காரணம் என்னென்னா, ஆசியா ஒரு கஸ்டமராக வந்து இதை நம்ம பிரித்து பண்ண முடியாது உங்களால். என்ன காரணம்னா, இன்ஜெக்டரில் இருக்கக்கூடிய கிளிப்பு, இந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணி டியூபை வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கிறது கஷ்டம். அதே மாதிரி பம்பில் வரக்கூடிய இந்த கிளிப்பெல்லாம் பிரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, இதுதான் பிரச்சனை அப்படின்னு விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஒரு கேரேஜில் போயிட்டு அப்ரோச் பண்ண முடியுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
இந்த மாதிரி பெட்ரோல் ஃபில்டர் அடைக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பியூரோலேட்டர் அல்லது மிண்டா அல்லது லூமாக்ஸ் இது போல் ஃபில்டர் கூட மாற்றிக்கலாம். பிராண்டடு ஹோண்டாவை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா பக்கம் இது சேவ் ஆகும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. நன்றி.